அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் யோகினி ஏகாதசி மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு பூஜை மற்றும் ஒரு சிறப்பு தகவல், ஒரு 180 நாளில் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான பூஜை, அது அனைத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் நாம் பெருமாளுக்கு மஞ்சள் திரி போட்டு நெய் ஊற்றி 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு, அடுத்து பால், அந்த பாலில் குங்குமப்பூ போடணும். அந்த பால் இளம் மஞ்சள் நிறமாக மாறணும். அதில் சர்க்கரை போட்டோ அல்லது வேறு ஸ்வீட்டுக்கு ஏதாவது போட்டு நாம் நைவேத்தியமாக வைக்கணும். ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொண்டு அதில் நம்முடைய கோரிக்கையை எழுதி பெருமாளிடத்தில் வச்சுட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹா இந்த மந்திரத்தை நாம் ஒரு ஜபமாலை கொண்டு ஒரு முறை அல்லது 11 முறை ஜபம் செய்ய வேண்டும். 11 முறை அப்படின்னா எப்படின்னா, ஒரு மாலையில் 108 இருக்கும். அந்த மாதிரி 11 மாலைகள் அப்படின்னா நம்மக்கிட்ட 11 மாலை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மாலையே ஒரு முறை நாம் ஜபம் செய்தால் 108 முறை, அந்த மாதிரி 2 முறை, அந்த மாதிரி 3 முறை, அந்த மாதிரி 4 முறை, இப்படியாக 11 முறை நாம் ஜபம் செய்ய வேண்டும். இந்த 11 முறையும் யார் ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்டவனிடத்தில் நீங்கள் உங்கள் தாய் தந்தையரிடத்தில் எப்படி உங்களுடைய கோரிக்கைகளை விண்ணப்பம் செய்வீர்களோ, எனக்கு இது வேணும்பா, எனக்கு இது வேணுமா, வாங்கித்தாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்வீங்களோ அந்த மாதிரி மனசில் பெருமாளை நினைத்து நாம் நிதானமாக இந்த மாதிரி ஜபம் செய்தால் கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். முடியாதவர்கள் ஒரு முறை, அதாவது ஒரு 108 முறை செய்தால் போதுமானது. இது இன்றைய தின மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய யோகினி ஏகாதசி பூஜை. உபவாசம் இருப்பவர்களும் இல்லாதவர்களும் செய்யலாம். சிறப்பு தகவல் என்ன அப்படின்னா, ஏகாதசி அப்படின்றதுனால இதனுடைய நியமங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று மட்டும் பார்க்கலாம். ஏகாதசி அப்படின்னா தலையில் எண்ணெயை வைத்து கொள்ளக்கூடாது. அதாவது தினம்தோறும் நாம் தேங்காய் எண்ணெய் தலையில் வச்சுப்போம். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் வச்சு நல்லா தலை ஊறின பிறகு தலைக்கு குளிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினம் தேங்காய் எண்ணெய் வைப்பதோ அல்லது நல்லெண்ணெய் வைப்பதோ கூடாது. சமையலிலேயும் நாம் எண்ணெயை சேர்த்து கொள்ளக்கூடாது. இப்போதாம்மா நாங்கள் இதெல்லாம் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் எங்களால் தவிர்க்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த ஏகாதசி சமையலில் எண்ணெயை தவிர்ப்பது சிறந்தது. ரொம்ப லெஸ் ஆயிலாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி என்ன சமையல் இருக்குமோ அதை நீங்கள் ஏகாதசி அன்று பிளான் பண்ணி செய்வது சிறந்தது. நெய் ஊற்றி நாம் தாளித்து சமையலும் இன்றைய தினம் செய்வது சிறந்தது.
இந்த ஒரு தகவலோடு ஒரு அடிஷ்னல் தகவலும் சொல்கிறேன். இன்றைய தின பிள்ளைகள் வந்து தலையில் எண்ணெயை வைப்பதே கிடையாது. இதனால் என்ன ஆகும், ஸ்டைல் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில் எண்ணெய் வைக்கிறது கிடையாது. தினம்தோறும் வைப்பதும் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை வந்து நல்லா வந்து எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஒரு மணி நேரம் ஊறிய பிறகு தலைக்கு குளிக்கணும். அதுவும் செய்வதும் கிடையாது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ரொம்ப நல்லா இருக்கும். நாம் எண்ணெய் வைக்காது இருப்பதினால இந்த கண்ணில் இருக்கின்ற அந்த ரொம்பவே கண்ணுக்கு தெரியாத நிறைய நரம்புகள் உள்ளே இருக்குமா, அதெல்லாம் வந்து ட்ரை ஆகி வருகின்ற காலங்களில் கண் சம்பந்தப்பட்ட தலை சம்பந்தப்பட்ட நோய்களெல்லாம் வரும். அதனால் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களிடத்தில் சொல்லி தினம்தோறும் தேங்காய் எண்ணெய், வாரத்திற்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் வச்சு நல்லா ஊறிய பிறகு தலைக்கு ஊற்றுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வருகின்ற பதிவுகளில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாம் வந்து பார்க்கலாம். அடுத்து 6 மாதங்கள் செய்கின்ற ஒரு பூஜை. 6 மாதம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளவு நாள் நான் எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எப்படி செய்கிறது ஒரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது 6 3 18 மொத்தம் 180 நாட்கள் செய்ய வேண்டிய ஒரு பூஜை. சிலர் பார்த்திங்கன்னா நியூ இயர் வந்தால் இந்த வருடம் நான் இப்படி இருப்பேன் இந்த மாதிரி நாம் சொல்லுவோம். ஒரு 2-3 நாள் தான் அதை கடைபிடிப்போம். அதற்கு மேலே நம்மால் கடைபிடிக்க முடியாது. எப்பொழுதுமே ஒரே பெருசாக நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மால் முடியாது. அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு 6 மாதம் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நாம் நினைப்பது மட்டும்தான். நாட்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிடும். அதனால் வந்து இந்த பூஜையை வந்து 6 மாத காலம் செய்யுங்க. இதற்கு நியமங்கள் கிடையாது, நீங்களே நியமங்களை வகுத்து கொள்ளலாம். நாம் வந்து பகவான் இடத்தில் நெருங்குவதற்கு நாமே நியமங்களை வைத்து கொள்ளலாம். சுவாமி நான் இதை வந்து செய்கிறேன், இந்த 6 மாதமும் நான் இதை சாப்பிட மாட்டேன், நான் வந்து நான்வெஜ்ஜே 6 மாதம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து எனக்கு பிடித்தது இது, நான் வந்து சாப்பிடவே மாட்டேன். அந்த மாதிரி நாம் நியமம் வைக்கும்போது இறைவன் நம்மிடத்தில் இறங்கி வந்து அருள் செய்வார். அது என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு ஏகாதசி இருப்பதினால இந்த ஒரு பூஜையை செய்யும்போது சிறப்பு பலன்கள். ஒருவேளை இன்றைய தினம் முடியல அப்படின்னா எந்த நாள் வேண்டுமானாலும் இந்த பூஜையை வந்து நாம் செய்யலாம். என்ன பூஜை அப்படின்னா, ஒரு முறை வந்து வியாச முனிவர் வந்து அதாவது நதிக்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். வியாச முனிவர் வந்து துங்கபத்ரா நதிக்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த தியானத்தில் அவருக்கு ஆஞ்சநேயர் தியானத்தில் வந்து கொண்டே இருந்தார். அதற்கு பிறகு அவர் என்ன செய்தார் அப்படின்னா, அவருக்கு முன்பாகவே ஒரு அனுமாரினுடைய பொம்மை, அதாவது ஒரு குரங்கு பொம்மையை வந்து வரைந்தார். அந்த குரங்கு பொம்மை வரைந்து முடித்த உடனே நிஜமாவே அதில் வந்து குரங்கு வந்து தாவி வந்து வெளியில் குதிச்சுட்டு அது எங்கேயோ போயிடுது. இந்த மாதிரி அவர் வரைய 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 இந்த மாதிரி ஒரு 12 முறை வந்து அவர் வரைஞ்சிருக்கிறார். 12 முறையும் லைவ்லேயே, அதாவது ரியலாகவே அந்த குரங்கு அங்கேருந்து எகிரி வருது, அது எங்கேயோ போகுது. இந்த மாதிரி 12 முறையும் வந்து நடந்து கொண்டே இருந்தது. அவருடைய அந்த தியானத்தில் அனுமாரினுடைய அந்த தோற்றம் தெரிந்த உடனே அவர் இந்த மாதிரி செய்தார். இது என்ன இந்த மாதிரி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை வந்து அந்த குரங்கு பொம்மையை வரைந்து அதற்கு பிறகு எந்திரத்தை வந்து வரைந்தார். வரைந்த பிறகு அவர் வந்து எந்திரோதாரக அனுமான் ஸ்தோத்திரம் அப்படின்றத அவர் வந்து அந்த இடத்துல அவர் ரசித்தார், அதாவது அவர் உருவாக்கினார். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் எதில் இருக்கும் அப்படின்னா கூகுளில் ஸ்தோத்திர நிதி அப்படின்னு இருக்கும், அதில் இருக்குது எந்திரோதாரக அனுமான் ஸ்தோத்திரம் அப்படின்னு. இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் நாம் படிக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு 3 முறை நாம் இதை படிக்கணும். இப்படியாக 6 மாத காலம் 180 நாட்கள் நாம் படிக்கணும். இதை படிப்பதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா தர்மமான கோரிக்கைகள். திருமணம் நடைபெறலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா திருமணம் நடைபெறும், குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்கும், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், இந்த மாதிரி கடன்கள் அடையும், நகைகள் வாங்கலாம், நகைக்கடன் அடையும். இந்த மாதிரி தர்மமான கோரிக்கைகள் நிறைவேற்றி கொள்வதற்கு இந்த ஒரு ஸ்லோகம் என்பது நமக்கு உதவியாக இருக்கும். இந்த வெற்றிலையில் கோரிக்கையை எழுதி படிப்பது அது வந்து இன்றைய தினம் மாலை நேர பூஜை, அதையும் இதையும் சேர்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த எந்திரோதாரக ஹனுமான் ஸ்தோத்திரத்தை தினம்தோறும் காலை நேரத்தில் படிச்சுட்டு தீபமேற்றி வழிபாடு செய்தாலே போதும், எந்த விதிமுறைகளும் கிடையாது. இது சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதற்கு தனி வீடியோவை நாம் போடலாம். ரொம்பவே அற்புதமான ஒரு ஸ்லோகம். இதை வந்து இன்றைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பம் செய்யும்போது கோரிக்கைகள் நிறைவேறும். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் 5 நாட்கள் விட்டுட்டு 6வது நாளிலிருந்து தொடரலாம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.